எல்லாருக்கும் வணக்கம். Welcome to health diary channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எந்தெந்த நாட்களில் வந்து முடி வெட்டக்கூடாதுங்கிறத பார்க்க போகிறோம். எந்தெந்த நாளில் முடி வெட்டலாங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். நான் இப்போ சொல்ல போகிற நாட்களில் தயவு செஞ்சு முடியை மட்டும் கட் பண்ணாதீங்க. இது வீட்டுக்கும் செல்வ பெருகிறதுக்கும் நல்லது கிடையாது. சூரிய கிரகணம் அன்னைக்கு முடி கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சந்திர கிரகணம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அன்றைக்குமே வந்து முடி வந்து வெட்டக்கூடாது. கிரகண நாட்களில் வந்து முடி வெட்டுறதை வந்து தவிர்த்துருங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து பெரியவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நாட்களெல்லாம் முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம உண்மையிலேயே அதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. அதே மாதிரி கரி நாள் கேலண்டர்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, கரி நாள், அந்த நாளில் முடி வெட்டக்கூடாது. அதே மாதிரி கீழ்நோக்கு நாள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் பாருங்கள், கேலண்டர்லேயே கீழே இருக்கும் கீழ்நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், சம நாள்னு. அந்த மாதிரி கீழ்நோக்கு நாளில் முடி வெட்டக்கூடாது. அஷ்டமி, நவமி இந்த மாதிரி நாட்களில் எதுவுமே நல்லது செய்யக்கூடாது. அதே மாதிரி முடி வெட்டுறதுக்கு கூட ஒரு சாஸ்திரம் வச்சுருக்காங்க. முடி எந்தெந்த நாளில் வெட்டணும், எந்த நாளில் வெட்டக்கூடாதுங்கிறது கூட ஒரு ஐதீகம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது வந்து பொய்யா சயின்டிஃபிக்காலாம் நமக்கு தெரியாது. பட் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அது ஃபாலோ பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி பிரதோஷ நாட்களில் மாத சிவராத்திரி வரும். நீங்கள் பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மாத சிவராத்திரிலாம் வரும். அந்த நாளில் வந்து முடி வெட்டாதீங்க. ஸோ இந்த மாதிரி சில நல்ல நல்ல நாட்கள்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு முடி வெட்டக்கூடாது. கனத்த நாட்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாட்களில் முடி வெட்டாதீங்க. டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை முடி வெட்டாதீங்க. வியாழக்கிழமை எக்காரணத்தை கூட முடியோ நகமோ வெட்டவே கூடாது. அதெல்லாம் வந்து சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய நாட்கள், அந்த நாளில் பண்ணக்கூடாது. சாட்டர்டே முடி வெட்டாதீங்க. இந்த 3 நாள் தான் ரொம்ப மேஜராக, Tuesday, Wednesday, Tuesday, Thursday, Saturday. அதே மாதிரி பிறந்த நாள், கல்யாண நாள், சுபமுகூர்த்த நாள். சுபமுகூர்த்த நாளில் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது அன்றைக்கி கல்யாணம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த நாட்களில் நீங்கள் தவிர்த்துருங்க. அதை தான் இந்தந்த நாட்களில் முடி வெட்டாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.